சங்கீதம் ஐம்பத்தி ஆறு எட்டுல, என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ எழுதியிருக்கிறதுன்னு எழுதப்பட்டிருக்கு. கர்த்தர் நம்மளோட கண்ணீரை ஏன் துருத்தியில் சேர்த்து வைக்கிறாருன்னு தெரியுமா? நாம செய்யற பாவத்தையும் புண்ணியத்தையும் கர்த்தர் கணக்குல வச்சுக்குவாருன்னு நமக்கு தெரியும். எதுக்காக கண்ணீரை துருத்தியில சேர்த்து வைக்கிறாரு? நாம அழும்போது வர கண்ணீர் ஒரு உணர்ச்சியின் வெளிப்பாடுன்னு சாதாரணமா சொல்லிட்டு போயிட முடியாது. அது தேவன் நமக்கு கொடுத்த ஒரு அதிசயம். நீங்க ஒவ்வொரு தரமும் அழும்போதும் என்டார்பின்ற ஹார்மோன் சுரக்கும். இது உங்க உடல் நலத்திற்கு ரொம்ப நல்லது. இந்த ஹார்மோன் உங்க மன அழுத்தத்தை குறைச்சி இதய துடிப்பை சீராக்கி உங்க உடம்ப ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்ண வைக்கும். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரத்துல கர்த்தர் மனுஷனை உண்டாக்குனதுக்காக மனஸ்தாபப்படுறாரு. எதனால மனஸ்தாபப்படுறாரு? மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்து நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது. அப்ப மனுஷருடைய இருதயத்திலிருந்து தான் இந்த பொல்லாத நினைவுகள் தோன்றுது. அதை பார்த்து உண்டான வருத்தமும் இருதயத்திலிருந்து தான் உண்டாகுது. இப்ப மனுஷனோட இருதயத்துல தோன்றுற இந்த பொல்லாத நினைவுகளை எல்லாம் தாழ்த்தினதின் அடையாளமா வெளிப்படுற உணர்வு தான் கண்ணீர். இந்த கண்ணீர் உங்க வருத்தத்தின் வெளிப்பாடு மட்டும் இல்ல, உங்க இருதயத்தை நீங்க எந்த அளவுக்கு தாழ்த்துறீங்கன்றத அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு அளவீடு. இருதயத்தின் உண்மையான அன்பின் வெளிப்பாடான இந்த கண்ணீரை கர்த்தர் வீணாக்காம தன்னோட துருத்தியில சேர்த்து வைக்கிறாரு. சரி, இந்த கண்ணீரை கர்த்தர் எந்த அளவுக்கு முக்கியமானதா வேல்யூ பண்றாருன்றதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் இந்த மர் மரம் தான். இந்த மரம் கீலேயாத்துல அதிகமா காணப்படும். பொதுவா பாலைவன நாடுகள்ல வளரக்கூடிய பேரிச்சை, ஒலிவ மரம், அத்தி இந்த மாதிரி மரங்கள் ரொம்ப மதிப்பு மிக்கதா பார்க்கப்பட்டது. ஆனா இந்த மர் மரம் இதுக கிட்டையே வர முடியாத, யாரும் பெருசா கண்டு கொள்ளாத, எல்லா பகுதிகளும் கசப்பான வறண்ட பாலைவனத்துல வளரக்கூடியதுதான் இந்த முர்மரம். இந்த மரத்தை பாக்குறதுக்கு ரொம்ப அழகாலாம் இருக்காது. இதோட மகா கசப்பின் காரணமா மிருக ஜீவன்கள் கூட இது பக்கத்திலேயே போகாது. அப்படிப்பட்ட இந்த முள் மரம் மத்த மரத்தெல்லாம் பார்த்து ரொம்ப வருத்தப்பட்டு கர்த்தரிடத்துல இப்படி முறையிட்டுச்சு. மனுஷங்க யாருமே என் கசப்பின் நிமித்தமா என்கிட்ட வர்றதில்ல, ஏன் மிருக ஜீவன்கள் கூட என்ன பார்த்தா ஓடுது, இப்படி எல்லாரும் வெறுத்து ஒதுக்குற மாதிரி இப்படி படைச்சிட்டீங்களேன்னு கர்த்தரிடத்துல ரொம்ப வருத்தப்பட்டு கண்ணீர் வடிச்சுதான். கர்த்தர் ரொம்ப நல்லவருங்க, இது வடிச்ச கண்ணீரையும் கேட்டாரு. ஆனா அதுக்கு உடனே பதில் தரல. இப்படி உடனே பதில் தராதத நினைச்சு ரொம்ப ரொம்ப அழுதுதான். இப்படி அது ரொம்ப வருத்தப்பட்டு அழ அழ அதோட கண்ணீர் கீழே வடிய ஆரம்பிச்சுது. அந்த கண்ணீர்ல இருந்து வர வாசனை காத்துல பரவி அது மனுஷங்களை தன் பக்கமா இழுத்துச்சு. மனுஷங்க எங்கிருந்து இப்படிப்பட்ட வாசனை வீசுதுன்னு இதோட கண்ணீர்ல இருந்து வர வாசனையை தேடி இதோட பக்கத்துல வர ஆரம்பிச்சாங்க. இதுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன கண்டா வெறுத்து ஓடுறவங்க இப்ப என்கிட்ட இவ்வளவு சந்தோஷமா வராங்கன்னு ரொம்ப ஆர்வமா எதுக்கு என்கிட்ட இவங்க வராங்கன்னு பாத்துச்சு. அதோட எந்த பாகங்களையும் மனுஷங்க எடுக்கல. ஆனா அதோட கண்ணீரை ரொம்ப விலை மதிப்பு மிக்கதுன்னு, தங்கத்துக்கு நிகரானதுன்னு அதை எடுக்க வந்தாங்க. அப்புறம்தான் இதுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. தன்னோட எல்லா பாகமும் கசப்பா மாறி உபயோகப்படுத்த முடியாம போனாலும் தான் கர்த்தரிடத்துல வடிச்ச கண்ணீர் ஒரு நாளும் வீணா போகாது. அது அவருக்கு மிகவும் விலையேற பெற்றது. அதை அவர் கனப்படுத்த ரொம்ப விசேஷமா ஒரு துருத்தியில சேகரிச்சு கணக்குல வச்சுக்குவாருன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு கர்த்தருக்கு நன்றி சொல்லுச்சு. எல்லா மரத்துலயும் வடிகிற திரவத்தை பிசுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா இந்த மரத்தோட திரவத்தை தான் கண்ணீர்னு சொல்லுவாங்க. இந்த மரத்துல இருந்து வடிகிற பிசுன்ல இருந்து எடுக்கப்பட்ட தைலம் நிரப்பப்பட்ட பாட்டில்கள்ல என்ன எழுதியிருக்கும் தெரியுமா? Tears ஆஃப் மிர்னு எழுதப்பட்டிருக்கும். ஒரு சாதாரண மரத்தோட கண்ணீரையே கேட்டு இந்த அளவுக்கு கனம் பண்றாருன்னா அவருடைய சாயலா படைக்கப்பட்ட நம்ம கண்ணீரை கனம் பண்ணாம விட்டுருவாரா என்ன? நாம வருத்தத்தோடு வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரும் கர்த்தரோட இருதயத்துக்கு ரொம்ப நெருக்கமானதுன்னு காண்பிக்கதான் இயேசுவோட பிறப்புல கிழக்கிலிருந்து வந்த ஞானிகள் கொடுத்த மூன்று காணிக்கைகள்ல அவர் ராஜான்றத குறிக்க தங்கமும், அவரது ஆசாரியத்துவத்திற்காக தூப வர்க்கமும், அவரது மரணம் மற்றும் அடக்கத்திற்காக இந்த முர்மர கண்ணீர் அதாவது வெள்ளை போளமும் கொடுக்கப்பட்டுச்சு. பைபிள்ல இந்த வெள்ளை போளம் பெரும்பாலும் துன்பம், தியாகம் மற்றும் சுத்திகரிப்பு ஆகியவற்றை குறிக்கும். அப்படின்னா நீங்க கர்த்தரை நோக்கி வடிக்கும் கண்ணீரும் இது எல்லாத்தையும் குறிக்கும். அதனாலதான் இவ்வளவு மதிப்பு மிக்க கண்ணீரை தேவன் துருத்தியில சேர்த்து வைக்கிறாரு. இந்த கண்ணீரை அவ்வளோ சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அன்னாள் வடிச்ச கண்ணீர் அறுநூறு வருஷ சாபத்தையும் முறிச்சு ராஜாக்களை அபிஷேகம் பண்ற சாமுவேல்ன்ற தீர்க்கதரிசியை கொடுத்துச்சு. எசேக்கியா ராஜா வடிச்ச கண்ணீர் மரணிக்க போகிறவனுடைய ஆயுச பதினஞ்சு வருஷம் கூட கொடுத்தது. இயேசு நமக்காக வடிச்ச கண்ணீர் தான் நம்மளை ரட்சித்து தேவனுக்கு முன்பாக நம்மளை பரிசுத்தம் உள்ளவர்களாக நிற்க வைக்க போகுது. ஒரு சாதாரண மரத்தோட கண்ணீரை கேட்டு இயேசுவோட பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் அந்த மரத்தின் கண்ணீரை கனம் பண்றாருன்னா நீங்க வடிக்கிற கண்ணீரையும் கர்த்தர் கேட்காம இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா? அது அவருக்கு ரொம்ப விசேஷமானது. அதனாலதான் அதை துருத்தியில சேர்த்து வைக்கிறாரு. ஒரு நாள் இந்த கண்ணீரை இல்லாமலே ஆக்க போறாரு. நம்ம கண்ணீரையெல்லாம் தொடச்சி மணவாளனா நம்மளை சந்திக்க வர போறாரு. அவரை சந்திக்க ஆயத்தமாவும் நம்ம குடும்பங்களையும் ஆயத்தப்படுத்துவோம். அடுத்த காணொலியில உங்களை சந்திக்கிறேன். அதுவரை எங்களோடு இணைந்திருங்கள். இது Devarajiyathin Suvisesam.